மச்சானுக்கு அச்சாரந்தான் உண்டாயிவ கண்ணாலதான்
சந்தோஷமா மாலை மாத்தலாம். இது கண்ணா பின்னா காதலா.
சொக்கனுக்கு பக்கத்திலே ஜோடி என்று வந்தவளே, நூல் போன வயல் ஒளிஞ்சுக்கிட்டு நினைச்சத்தால போடணுமே. தன தன நன தன தன நன. என்னது, ஏன் இப்படி சங்கிலி கத்துற? ஏன் சொல்லி காலையிலே தண்ணி நீ வைக்கலையா? இந்த கிழவி என்ன பண்ணுது? கிழவி கிழவி, ஐயோ கிழவி சொன்னாலும் சண்டைக்கு வர்றாங்க. அத்தை அத்தை, சங்கிலி ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கு? மாடுக்கு தண்ணி நீ வச்சீங்களா இல்லையா? வைக்கலாத அள்ளி போட்டியா இல்லையா கிழவி? பத்தி ஒரு மனுஷி கத்திக்கிட்டு இருக்கேன், என்ன ஏதுன்னு ஏதாவது விவரம் சொல்லணுமா இல்லையா? அப்புறம் நீங்க பேசுறீங்க மாமியா போச்சு கிழவி இளவி சொல்றீங்கன்னு. அப்புறம் பத்தியில அத்தைன்னு கூப்பிட்டாலும் எப்படி கிழவிக்கு காது கேட்காது. கிழவி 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 மா காதுக்குள்ள வச்சு சங்கு ஊதணும். கிழவி இருக்கியா இல்லையா? உன்னையே கத்திக்கிட்டு இருக்கேன். ஏன் ஊர்காட்டுக்குள்ள கதை பேசுறதுக்கு வீடு வீடு போயிட்டியா? ஐயா ஆத்தாடி வயித்தெரிச்சா காலையில இருந்து ஒண்ணுமே அள்ளி போடாம தான் கிடக்குதா? ஒரு தண்ணி வைக்காம ஒரு வைக்க அள்ளி போடாம வீட்டுல ஏழு பேர் இருக்கிறோம்னே பேரு. ஐயோ கடவுளே, எப்போதும் கிழவிதான் அள்ளி போடும், வைக்கி தண்ணி அண்ணி எல்லாம் வைக்கி. இந்த கிழவி எங்க போச்சு? என்ன ஆச்சு அதுக்கு? ஏன் அப்படி பண்ணி தொலையுது? இருக்கும் போதே எவ்வளவு சொல்லி கொடுத்து போறாங்க, ஊருக்குள்ள அப்படியே சுரண்டி விட்டு போறாளுங்க. ஏன் உன் மா மருமகாரிக்கு வேலை வைக்கிற கொள்ற, உன் வயசான காலத்துல உட்காந்து எந்திரிச்சு இருக்க முடியாதானே எவ்வளவு பொல்லாப்பு பிடிச்சவளுக்கு சொல்லி கொடுத்து போறாளுங்க. இந்த கிழவியும் கட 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 எனக்கு டங்கு டங்குன்னு ஆட கிளம்பிடுது. ஏ கிழவியா, ஏ கிழவி, அவளுக்கு மட்டும் தாயம் தாயமா விழுகுது, எனக்கு ஒரு தாயம் விழுகுதா? ஒரு தாயம் ஒரு தாயம். நாலாக்கு ஒன்னு ரெண்டு நாலு, இந்த நாலு மூதேவி நாலாத்தே விழுகுது இந்த தாய கட்டையில. எங்க விழுது தொலையுது நமக்கு? நாளா என்னடி அள்ளி கொட்டுற வெள்ள தாயி? இப்ப எனக்கு விழுகும் பாரடி தாயம். ஒரு தாயம் ஒரு தாயம், அதுக்கெல்லாம் மவராசி வேணும்ல மவராசி. வீட்டுல எடுத்தது எடுத்தது கொண்டது கொண்டது அப்படி அப்படியே வேலை கிடக்குது. ஒரு மாட்டுக்கு வைக்க கொள்ள அள்ளி போடல. காலங்காத்தால ஒரு கஞ்சி ஒரு கஞ்சி இஞ்சிய கூட குடிக்காம அந்த தாயம்ல உருட்டுறாங்க தாய கட்ட. இந்த வாரேன் கிழவி. ம், நல்ல கதத்தா காலங்காத்தால நல்ல வேலை பாக்குறிய. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க கிழவி? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய ரெண்டு பேரும்? வாய்மடி வா, ஒத்த கை குறையுது, வா வந்து உட்காரு வா. அப்படியே பாக்குறவங்க என் மருமக காவக்காரியா வரா. இதை உங்கள்கிட்ட சொல்லி போட்டேன்னு வைங்க, கொஞ்சம் மனசு குழுந்தெழுந்து போயிடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தா, நம்ம ரெகுலரா பாக்குறவங்க லைக் பண்ணி போடணும். வெள்ளத்தாயை பிடிச்சவங்க எல்லாம் வெள்ளத்தாயை ஆத்தாத்தன் கமாண்ட் பண்றீங்கல்ல, லைக்க கொடுங்க சரியில்ல? ஆ உட்கார முடியும், நீ வாடி, நீ வா. சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னேன் வா.
கிழவி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டா என் கோவம் வராதா? வேற ஒத்த கை நாங்க வேற உட்காருவாம்ல தாய கட்டையில காலங்காத்தால ஊர் பட்ட வேலை வீட்டுல கிடக்குறது. ஏன் கிழவி சங்கிலி மே மே மேன்னு கத்திக்கிட்டு தெரியல. அவங்க தண்ணி அண்ணி காமிக்க கூடாது. முன்னாடி தான் கம்மாய்க்கு இழுத்து அடிச்சு புடிச்சிட்டு போனா பிள்ளை எல்லாம் இழுத்துட்டு போக முடியல, இழுத்து போட்டு போறது. அது கால் வலிக்குது கை வலிக்குது கதை விட்டுக்கிட்டு இருந்தேன். இப்ப வீட்டுல இருக்க தண்ணியை அப்படி தூக்கி வைக்க கூடாது. ஏன் கிழவி ஒரு வைக்க கூட கூட அள்ளி போட முடியாதா? வீட்டுல அத்தனை வேலையை நான் வந்து இழுத்து போட்டு பார்க்கணுமா? ரெண்டு பிள்ளைகளை பார்த்து உங்களுக்கு சோறாக்கி குழம்பு வச்சு அடடடட நம்ம மனசே மாட.
அடி என்ன மடி, எந்திரிச்சு விட்டா அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாரு அப்படி இப்படின்னு பத்து மணி வரைக்கும் போட்டு மனுஷன் உசுர வாங்கி போறேன். அப்புறம் வீட்டுக்கு வந்த மருமகனை எல்லா வீட்லயும் பாக்குறாளுங்களா? அது மாதிரி பாரு. இனிமே உன் வீடு தானே எல்லாம் பார்க்கவே வேணும். பெரிய மனுஷன் என்னையவே நம்பிட்டு இருக்க முடியுமா? அப்புறம் தான் அதனாலதான் எங்க வெள்ளனாவது எந்திரிச்சு வந்து புருவோம் பார்த்து புருவோம். அப்புறம் எனக்கு ரெசிட்டு வேணாம் ரெசிட்டு.
ஓஹா, அப்படியே கதை போகுதா? அப்ப ஒரு இஷ்டத்துக்கு நீ என்ன வேணாலும் தாய கட்டை உருட்டு, உன் வயசுக்கு எந்திரிச்சு நொண்டி விளையாண்டாலும் விளையாடுப்பா. ஆனா இங்கேயே கடந்துடணும், வீட்டு பக்கம் வந்துடக்கூடாது. ம் ம். ஊர்ல இருந்தே பெரிய மனுஷன் இருக்குதுங்க, மாமா மாமியா இருக்காங்க. வேலை செய்யறோம்னு சொல்லிட்டு யாராவது விடிய காலத்துல உட்காந்து தாய கட்டை உருட்டிக்கிட்டு இருப்பாங்களா? விளங்குமா வீடு?
ஐயா ஐயா, ஏதாவது அவட்ட சொல்லி சமாளிச்சுக்கிறலாம்னு பார்த்தா இப்படி கோச்சுக்கிட்டுல போறா. வீட்டுக்குள்ள விட மாட்டாளா? அப்புறம் போனோம்னா ஐயோ ஆத்தாடி, வந்தே அவனே பார்த்துட்டு போவோம்னு நீ காலையில தாய கட்டையை விட்டு சொல்லிவிட்ட. உட்காந்தாலும் எந்திரிக்க முடியலடியா. அடி போறேன் மடி மட்டச்சி, நான் போறேன். உன் கூட ரெண்டு மூணு நாள் உட்காந்து தாய கட்டை உருட்டுனது அவ கண்ணை உறுத்தி பொறிச்சு. போறேன் நான் போறேன் போ. ஐயா வேலைத்தாயி, என்ன உருட்டுறது உருட்டி போட்டா செத்த உட்கார இந்த ஆட்டையை முடிச்சுட்டு போயிடலாம். ஆட்டையை பாதியோட கலைச்சிட்டு போனா நல்லா இருக்குது. நல்லா வெறு வெறுப்பா போயிட்டு இருந்துச்சுடி. உட்காரடி. இதுக்கு மேல நான் உட்காந்து உருட்டுனா அவன் என்னைய உருட்டி பரட்டி போடுவான். போடி எங்கிட்டு. எங்களுக்கு கஞ்சி ஊத்துறாளோ இல்லையோ, உனக்கு நேரத்துக்கு எதையாவது புண்ணாக்க கிண்ணாக்க கலக்கி வச்சு போடுறா. வீட்டுல உள்ள மனுஷாக்க நாங்க எப்படி இருக்கிறோம், நீ எப்படி இருக்கிற பாத்துக்க. ஆமா, உனக்கு நேரத்துக்கு தண்ணி பண்ணி வைக்காட்டினால கோவம் பொத்துக்கிட்டு வந்துருது முதலாளி அம்மாவுக்கு.
ஏ டோராமடாத்தோ
வந்துருவான் டோரா மட்டை கீரா மட்டைன்னு. யாரடி அது வள்ளிக்குட்டியா? பா பா.
நானே தான் வர்றேன் வர்றேன் பூச்சாண்டி ரயில் வண்டியிலே, ரோட்டை தாண்டி ஓட்டி வர்றேன் ரயில் வண்டியிலே, ரயில் வண்டியிலே. ஆ, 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 மாடு மரத்துக்கு பின்னாடி கட்டி போட்டுருக்குது பக்கிய, கண்ணு ஒண்ணு தெரியல. ம், இதை வேட எப்ப பார்த்தாலும் மரத்துக்கு பின்னாடியே மாமியார் மருமகள் ஒளிச்சு வச்சு போறிய, திடுக்கு திடுக்கு தூக்கி போடுதா இல்லையா மனசுக்கு? இது வேற என்னை பார்த்தா ஒரு காண்டா ஒரு மார்க்கமா ஒரு மாதிரியா பாக்குது. மனுஷன் பக்கம் பார்த்துருக்கா இல்லையான்னு தெரியல, என்னைய பார்த்தவனே ஒரு மாதிரி ஆகுது இந்த மாடு.
ஆமாமடி, எப்ப பார்த்தாலும் அதுக்கு இதை பண்றிய அதை பண்றிய கொழுக்க முழுக்கன்னு இருக்கணும், அதையே சீண்டிக்கிட்டு இருந்தீன்னா அப்புறம் அதுக்கு கோவம் வராது. உன்னைய பார்த்தா கோவம் தான் வர்றோம். கோவத்துல பாஞ்சாலும் பாஞ்சு வர போகுதுடி பார்த்து.
அப்புறம் என்ன உள்ளதானே சொன்னாங்க, கொழுக்கு முழுக்குன்றதா கொழுக்கு முழுக்கு தான் சொல்லுவாங்க. காசு இல்லை காசு இல்லை காசு இல்லை உன் மருமக பஞ்ச பாட்டு பாடுவா. ஆனா அந்த சங்கிலிக்கு மட்டும் எப்படிதான் புண்ணாக்கு வாங்குறது மூட்டை மூட்டையா வாங்கி வைக்க உன் மருமகளுக்கு எங்கேருந்தே காசு வருமோ தெரியாது. சும்மா கட்டி போட்டுக்கிட்டு அதுக்கு வித்துட்டு ஒரு ஒரு லட்சத்துக்கு வித்துட்டு போனீங்கன்னா நகையை ஏதாவது எடுத்து வைக்கலாம்ல பிள்ளை குட்டிகளுக்கு. எதுக்கு சும்மா தண்டமா, நம்மளெல்லாம் இதை வச்சு மெயின்டைன் பண்ண முடியாதுப்பா. அதனால நான் சொன்னேன்.
ம், வாடி நெட்டு. என்ன வந்த உடனே என்னமோ விக்கிறேன் கொக்கிறேன்னு பேசிக்கிட்டு இருக்க? என்ன விக்க போற?
ம், எதை விற்கலாம்னு சொல்றாங்க? எல்லாம் அந்த கட்டி கிடக்கே உன் மாடு அதைத்தேன்.
ம், என்னடி சொன்ன? மாடா? மாடு நான் சொன்னேன்? மாடு நீ சொன்ன?
மாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்ட வள்ளி குட்டி நல்லா என் வீட்டுக்கு அடிக்கிட்ட மாட்டிக்கிட்ட. வந்தோடனே கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு வந்தில்ல மாட்டுனியா? அவளுக்கு தான் மாடுன்னு சொன்னா பிடிக்காதுலடி.
ஐயோ, தெரியாம சொல்லிவிட்டோம் சொன்னா வடிச்சிருந்தீங்க மூஞ்சிலே ஊத்துவாளே இவ. ம், தோராமண்ட கிளவி இன்னும் கிண்டலா பண்ணிக்கிட்டு இருக்கா கிண்டலு. இரு வரேன். என்ன வடரோசா பக்கி உன் நெட்டுக்குடிய பத்தி புரிஞ்சுக்கிட்ட அப்படிதானே? நம்ம சங்கிலி பையில பார்த்து நம்ம சங்கிலியை போய் மாடுன்னு சொல்லுவேனா? நான் சொன்னதெல்லாம் உன் மாமியாவை தான் நான் மாடுன்னு சொன்னேன்.
ஓ, அதானே பார்த்தேன். கிளவியவா? கிளவிய சொல்லு, கிளவிய ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
பத்தி அளவுகளுக்கு கொழுப்ப கொழுப்பை திமிரையே என்ன கொழுப்படுத்து பேசுறாளுங்க? மாட்டை மாடுன்னு சொல்ல விட மாட்டாளா? மாமியாவ மாடுன்னு சொன்னா சரியாமல்ல. இருக்கட்டும் இருக்கட்டும், வச்சுக்கிறேன்.
ஏ வனரோசு, ம் அங்கே பாரு, என்ன ஊர் கிளறு கட்டெல்லாம் வந்திருக்கு, அங்கே பாருடி.
ம், வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. வாங்கப்பா. என்ன என்ன கட்டு மரங்கள்லாம் கடலுக்கு போகாம இங்கிட்டு கம்மாக்கரை பக்கமா திரும்பி வருது?
ஐயா, நான் தான் சொன்னாலே இப்போ ஒரு கிறுக்கு பிடிச்ச பொம்பளைன்னு வெளிட்ட போய் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறது. வாங்கய்யா போவோம். டே சும்மா இருக்கடா, என்ன பேசணும் எனக்கு தெரியும், வாயை மூடிட்டு இருக்க பேசாம.
ம், அங்கிட்டு என்ன சொல்றாப்புல தொண்டரா சொன்னேன்?
அவன் நம்ம லூசுல சும்மா சொல்லிட்டு இருக்கேன். நான் பேசுற விஷயத்தையும் மறந்துட்டேப்பா. அது ஒண்ணும் இல்லப்பா, எப்போ ஜல்லிக்கட்டுக்கு நம்ம ஊர் சார்பா நம்ம கோயிலுக்கு கருப்பத்தையும் அனுப்புவோம்.
ஆமா, எப்போதும் கருப்பை தான் கூட்டிட்டு போவியே. துணை மாடானே சங்கிலி வெறுமனேன்னு கூட்டிட்டு போயிட்டு வெறுமனேன்னு கூட்டிட்டு வந்துட்டு கையில ஐநூறு ரூபா கொடுப்பியலே, அது மாதிரி தான் இந்த வருஷமா. அதுக்கு என்ன சரி ஊருக்கு தான் சரி நாங்கள் தான் சரின்னு விட்டுறதே. அதுக்குன்னு சொல்லிக்கிட்டே பேசியிருக்க வேண்டியதுதானே என் வீட்டுக்காரர்கிட்ட. எனக்கு என்ன பேச்சு?
அது வந்துப்பா, இந்த நேரம் ஜல்லிக்கட்டு நேரத்துல நம்ம கருப்புக்கு முடியாம போயிருச்சு. டாக்டர் வந்து மாடு டாக்டர் பார்த்துப்புட்டு இப்ப எதுவும் அனுப்ப வேணாம், ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போக வேணாம் அப்படின்னு சொன்னாப்புல. ரொம்ப தூரம் வரையில.
ம், அடி வனரோசா இங்கே பாரு உன் சங்கிலிய என்ன ஒரு மாதிரியா உருமுது, கொம்புமெல்லாம் ஆட்டுது கிடந்து.
ஐயய்ய, சங்கிலி கருப்புக்கு ஒண்ணும் இல்லையா, சும்மா காய்ச்சல் தானா, ஊசி போட்டு போயிருக்காதான் டாக்டர். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சங்கிலி நல்லா இருக்குதாப்பா. ஏங்க பையனே, அது ஃப்ரெண்டுக்கு முடியலன்னு அது மூஞ்சிக்கு நிறைய வந்து சொல்லுவியே, எனக்கு தானே ஃப்ரெண்டு பாசம் இருக்காதா?
ஏய், எப்ப பேசுறதெல்லாம் உனக்கு புரியுதா? பேசுறதெல்லாம் புரியுமோ? அதனாலதான் இத்தனை நாள் நீ ஒரு மார்க்கமா சீ சோ போன்னு உன்னை பத்தி விட்டுக்கிட்டு தெரிஞ்சதுனால தான் நீ ஒரு மார்க்கமா பார்த்துக்கிட்டு தெரிஞ்சியா? ஐயோ, இது தெரியாம உன்கிட்ட விவகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தனே. நல்ல வேலை
அதான்ப்பா சொல்லிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு போவேன் தான் வந்தோம். வீட்டுல ஆளை காணமே, வேலைக்கு போயிட்டப்பலையோ. வேற ஒண்ணும் இல்லப்பா, இந்த வருஷம் ஜல்லிக்கட்டுக்கு உன் மாடு சங்கிலி அனுப்பலாம்னு முடிவு பண்ணிருக்கோம். என்ன சொல்ற நீ?
ஐ- ஐயா பாயனே, நம்ம கோயில் கருப்பு ஜல்லிக்கட்டு பழகும் போது ஏதோ பக்கத்துல இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஜல்லிக்கட்டு எல்லாம் போய் பழக்கம் இல்லையே.
டேய், அதெல்லாம் சொல்லி ஜல்லிக்கட்டுலாம் பழகி வச்சிருக்காப்லன்னு சொல்லி வச்சிருக்க. அந்த பிள்ளை என்ன அப்படி சொல்லுது? அண்ணே, கால் கட்டா இருக்கும்போது நம்ம கருப்பு சங்கிலி எல்லாம் ஒன்னா தானே ஜல்லிக்கட்டு பழகுச்சு. அப்புறம் பெருசாகி தான் பழக்கம் இல்ல. அதெல்லாம் சூட்டிக்கான ஆள் இல்ல. அதெல்லாம் அவங்க சங்கிலி பயங்கரமா பிடிப்போம்னே, அதான் பழக்கி விட்டுருவோம்னே. ஒண்ணும் இல்லை பிரச்சனை. ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. நாங்க தான் நம்ம ஆளுங்க தான் போவோம்ல, அதெல்லாம் பாத்துக்குவோம். ஒன்றும் நம்ம ஊர் சாஸ்திர சம்பிரதாயத்துக்கு ஒரு போய் போய் நின்று போய் நம்ம இதுவும் அனுப்பணும்ல, அனுப்ப வந்தா சாமி போயிரும்ல. அதனால போய் ஒரு பேருக்கு போய் நின்று நின்று வந்துட்டு கூட்டிட்டு வந்துருவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நாங்க பாத்துக்கிறோம்ப்பா எல்லாத்தையும்.
ஏன்டி வள ரோசா, எத்தனை நாள் தான் சும்மா தண்டமா போட்டு கட்டி போட்டு தீனி இறங்கி போட்டு வச்சுக்கிட்டு இருப்ப? அது புள்ள சான்ஸ் கிடைச்சா விட்டு கொடுக்க வேண்டியதானே. ஆமா, பாவம் காளை மாடை பிடிச்சி கட்டி போட்டு வச்சா நல்லாவா இருக்குது? அதுவும் நல்லா ஓடி ஆடி திரிஞ்சு ஜாலியா இருக்கிறத விட்டு போட்டு இப்படி கட்டி போட்டு அடிவடியா வச்சுக்கிட்டு இருக்க, விடுடி.
ம், அப்படியா சொல்ற? அ- அ- அதுக்கு ஜல்லிக்கட்டுலாம் பழக்கம் இல்லையே. அது பேசாம கட்டி போட்டு வீட்டுல மூத்த பிள்ளை மாதிரி கிடக்கும், அதை போய் விட சொல்ற.